வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நேத்திக்கு நாம் நினைத்தது நடக்க வேணும் அப்படின்னு சொன்னால் மன அலைச்சுழல் வேகம் குறையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அதுக்கு ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் வரும். மன அலைச்சுழல் வேகம் குறையணும்னா நாம் என்ன செய்யணும்? மன அலைச்சுழல் வேகம் எந்த மாதிரியான விஷயங்களால் கூடுது அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, உணர்ச்சி வயப்பட்ட மனநிலையில் நாம் இருக்கும் பொழுதோ அல்லது எல்லை கட்டிய மனோநிலையில் இருக்கும் பொழுதோ நம்முடைய மன அலை சுழல் வேகம் அதிகமாகுது. உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலை அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் கோபப்படும் போது, பேராசைப்படும் போது, இதெல்லாம் படும் பொழுது நம்மளே ஆப்வியஸாக ஃபீல் பண்ணுவோம் நம்மளுடைய மன அலை சுழல் வேகம் எவ்வளோ கூடுது அப்படிங்கிறது. மூச்சு அப்படி ஆஹான்னு போயிட்டு வரும், கோபத்தில் கண்கள் சிவக்குது, நமக்கே தெரியுது, நம்ம உடல் உறுப்புகளெல்லாம் துடிக்குது. இந்த மாதிரியான இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, கோபம் அப்படிங்கிறது வரும் பொழுது நம்முடைய மன அலைச்சுழல் வேகம் ரொம்ப விரைவாகிறத நாம் எல்லாருமே வாழ்க்கையில் பார்த்துட்ருப்போம். அதே மாதிரி தான் ஆறு குணங்கள்னு சொல்லக்கூடிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் அப்படிங்கிற ஆறு குணங்களாக நாமே மாறும் பொழுது சுவாமிஜி அழகாக விளக்குறார், நாமே தான் இந்த ஆறு குணங்களாக மாறுகிறோம். அப்படி மாறும் பொழுது நம்முடைய மன அலைச்சுழல் வேகம் ரொம்ப அதிகமாகுது. அந்த மன அலைச்சுழல் வேகம் அதிகமாகுது அதிகமாகுதுன்னு சொன்னால் அதை எப்படி குறைக்கிறது? அது இன்னைக்கு நினச்ச உடனே குறையுமா அப்படின்னா குறையாது. அதுக்கு தான் முறையான ப்ராக்டிசஸ் தேவை அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்கிறாரு. ஒன்றுமில்லை, நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எல்கேஜிலேருந்தே இப்போ என்ன பண்ணுறாங்க, ஹோம் ஒர்க் ஹோம் ஒர்க்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஹோம் ஒர்க்கு நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம பண்ணணும். என்ன ஹோம் ஒர்க் அப்படின்னா, தவம் பண்ணி பண்ணி தற்சோதனைங்கிற ஹோம் ஒர்க்கு நம்ம பண்ணணும். எத்தனை நாள் பண்ணணும்? நம்முடைய பிறவி பயனை அடைவதற்காகத்தான், பிறவி பயன் அப்படிங்கிற பெரும் நோக்கத்திற்காகத்தான் நாம் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் நம் வாழ்வின் நோக்கத்தை ரொம்ப கிளியராக கொடுத்துட்டார். ஒரே ஒரு நோக்கம்தான் எல்லாருக்குமே, மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஒரே நோக்கம்தான். அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, ஒரு குக் கிராமத்தில் இருந்தாலும் சரி, அல்லது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருந்தாலும் சரி, பிறவி பயனை அடைவது அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான் எல்லாருக்குமே. அந்த பெரிய நோக்கத்துக்காக தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிங்கும் பொழுது மிகப்பெரிய எய்ம் எல்லாருக்குமே இருக்கும் பொழுது அந்த மிகப்பெரிய எய்ம், அந்த கோலை நாம் என்னைக்கு அடையிறோமோ அது வரைக்கும் ப்ராக்டிசஸை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டியது தான். அப்போ இந்த ப்ராக்டிசஸ் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, மன அலை சுழல் வேகம் குறையும். மன அலை சுழல் வேகம் குறையுது அப்படிங்கும்போது அதனால் நிறைய நன்மைகளை நாம் வாழ்க்கையில் பார்க்க முடியும். நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நாம் விழிப்பு நிலையில் இருப்போம். எப்போதுமே விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது நாம் டக்குன்னு ஒரு விஷயத்தை எடுத்தேன் கவுத்தேன்னு செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். அப்போ இந்த மாதிரியான விழிப்பு நிலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் மன அலைச்சுழல் வேகம் குறையணும். மன அலைச்சுழல் வேகம் குறையிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸு நாம் அனுபவத்தின் மூலமாக தான் பார்க்க முடியும். அதனால தான் சுவாமிஜி அவர்கள் தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. திருவள்ளுவரும் கூட தவம் செய்வார் தன் கருமம் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாருமே ஏன் தவத்தை வலியுறுத்துறாங்க அப்படின்னா இந்த மன அலை சுழல் வேகத்தை குறைக்கிறதுக்காக தான். சுவாமிஜி அவர்கள் தவம் மட்டும் பண்ணினா போதாது, தற்சோதனையும் பண்ணுங்க அப்படின்னு அதனால தான் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம தவம் பண்ணுவோம், அதுக்கு தான் நமக்கு விஸ்வாமித்திர மகரிஷியோட கதையெல்லாம் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. நல்லா தவம் பண்ணுவார், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனால் போய் ஒரு கோபத்தால் தன்னுடைய தவ ஆற்றலை இழப்பார், திரும்ப வந்து அதுக்காக தவம் பண்ணுவார். இதே மாதிரி ஒரு ஆசைக்காக இது பண்ணுவார், காமத்துக்காக போ தவ ஆற்றலை வீணடிப்பார், திரும்ப வந்து தவம் பண்ணி ஆற்றலை சேகரிப்பார். வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷின்ற பட்டம் வாங்குற வரைக்கும் நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த கதைகள்லாம் நமக்கு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெறும் தவம் பண்ணினா மட்டும் போராது, அகத்தாய்வு தற்சோதனைங்கிறது மிக மிக அவசியம். அப்படி தற்சோதனை பண்ணி சுவாமிஜி அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய அஞ்சு டாபிக்ஸு ரொம்ப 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 வேல்யூபிளான சைக்கலாஜிக்கலான இன்றைக்கி இருக்கிற நவீன யுகத்துக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம் நம்முடைய இன்ட்ராஸ்பெக்ஷன். அந்த இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணி பண்ணி நம்மளை நாம் மாற்றிக்கொண்டே வரும் பொழுது நம்முடைய மன அலை சுழல் வேகம் குறையும், உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலையிலேருந்து நாம் வெளிவருவோம், எல்லை கட்டிய மனோநிலை வந்து மாறும், அயரா விழிப்பு நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த கான்ஸ்டன்ட் அவேர்னஸ் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்முடைய ஒவ்வொரு செயலும் திருந்தும், நம்முடைய மனதினுடைய சக்தி அதிகமாகும், will power அப்படின்னு சொல்லக்கூடிய மனோசக்தி அதிகமாகும். இந்த மாதிரி அதிகமாகும் பொழுது சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ், நாம் நினச்சது என்ன அப்படி அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே நடக்கும். நம்ம நினைக்கிறத இன்னொருத்தர் செஞ்சு தருவாங்கன்னு சொல்லுவார் சுவாமிஜி. இந்த ஜகவசியம் முகவசியம் இதெல்லாம் கிடச்சி நம்ம நினைக்கிறது இன்னொருத்தருக்கு போய் அப்படியே டக்குன்னு ஹிட் ஆகி அவங்க நமக்காக ஒரு வேலையை செஞ்சு தருவாங்க அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் சும்மா இவங்க மாட்டுக்கு ஊத்துறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ராக்டிஸில் எக்ஸ்பீரியன்ஸில் மட்டும்தான் நாம் இந்த விஷயங்களெல்லாம் பார்க்க முடியும். நம்ம நமக்காக செஞ்சால் மட்டும்தான் இதை பார்க்க முடியுமே தவிர அடுத்தவங்க நமக்காக வாழ்த்து ஒன்று தான் போட முடியும், ஆசீர்வாதம் ஒன்று தான் நமக்காக பண்ண முடியும். நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்ம வெல் விஷஸோ நம்ம தான் நமக்காக நம்மளை மாற்றிக்கிறதுங்கிறது முடியும். நம்மளை மாற்றிக்கொண்டு உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலையிலேருந்து நாம் வெளியில் வரும்பொழுது மட்டுமே நம்மளுடைய மன அலைச்சுழல் வேகம் குறையும், நம்ம மனோசக்தி அதிகமாகும், நினச்சது உடனே நடக்கும். வாழ்க வளமுடன்.